அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமகால அரசியல் வரலாற்றில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன, யாரை வந்து சரியாக ஒரு சமரசம் இல்லாமல் சண்டை போடுறாங்க, எது சரியோ அதை ஒரு தடவை வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவன் திரும்பி பெறாமல் இருக்கிறாங்க. இல்லைங்க நான் வந்து இதை சொல்லிட்டேன், அதனால் வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிலாம் சொல்லாமல் யார் ஒருத்தவங்க இந்த மண்ணில் இப்போ சம காலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அது அண்ணன் சீமான் தான். அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, எதையும் யோசிக்காமல் பேச மாட்டார். பேசுனதுக்கப்புறம் யோசிக்க மாட்டார். ஏன்னா அது அந்த அளவு வந்து படிக்கிறாரு, எந்த நேரம் பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் இந்த மண்ணில் வந்து ஒரு மாற்றம் வர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு மல்லாக்கப்படுத்தலை, அதுக்கான வேலைகளை செய்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால தாங்க எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத எதிர்ப்பு, பல எதிர்ப்புகள், பல துரோகங்கள் அண்ணன் சீமானுக்கு இருக்கு. இது போல துரோகங்கள் எதிர்ப்புகள்லாம் அதிகமாக இருக்க வாசி தான் எங்களை பாரி இருக்கிற தம்பிகள் முழுவதும் அண்ணனுக்கு அரணா நின்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் வேற எதுவுமே பெரிய விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை. அண்ணன் சொன்ன கருத்து இந்த மண்ணுக்கு தேவையான தேவை, சீமானின் அரசியல் இந்த மண்ணுக்கு தேவையான தேவை. ஒரு சம காலத்தில் இது போல ஒரு தலைவன், இது போல ஒருத்தன் நமக்கு அண்ணனாக கிடைச்சது எங்களுக்கெல்லாம் கிடைச்ச, நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு வரமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அப்படி தான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை நான் வந்து தொடர்ந்து வந்து பல இடங்கள் நான் பேசும்போது அவரை பற்றி நான் பேசும்போது சொல்கிறது, தனியாக இருக்கும்போது சொல்கிறது, எப்படிங்க அரசியல் மாநாடுன்னு ஒரு இதழ் வச்சுருக்கிறீங்க, அது மூலியமாக வந்து சமரசம் இல்லாமல் சண்டை போடுறீங்க, உங்களுக்கு வந்து இங்கேருந்து பணம் வருது அங்கேருந்து பணம் வருதுன்னெலாம் சொல்கிறாங்க, சத்தியமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இப்போ நான் யாரையாவது ஒருத்தவங்களை பற்றி அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து என்ன அந்த செய்தியில் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள்ட்ட அந்த பணம் வந்துருச்சு, நீங்கள் வந்து என்னை பற்றி பேசிட்டீங்க, எனக்கு வந்து நோட்டீஸ்லாம் அனுப்புவாங்க, வக்கீல் நோட்டீஸ்லாம், இதனால எங்களுக்கு மானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. மானம் முதல்ல இருந்துச்சா உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி. நாம ஒரே வார்த்தையை சொல்லிடுறது, ஏதாவது இருந்தாலும் கோர்ட்டுக்கு வா வந்து பார்த்துக்கலாம், உனக்கு கேஸுன்னு இருந்துச்சுன்னா எனக்கு நியூஸ்னு ஒன்று இருக்குது, வா போட்டு பார்த்துக்கலாம். இந்த துணிச்சல் எங்கிறது வந்தது? அண்ணன் சீமான் இருந்தான். பல பேர் கேட்ட அந்த கேள்விகளுக்கு பதில் இதுதான். ஏன்னா இந்த சம காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அவதூறுகளை வந்து அண்ணன் சீமான் அளவுக்கு யாருமே வந்து வாங்க முடியாது. அவரோட ஒப்பிடும்போது ஒரு கால் மடங்கு இல்லை, ஒரு மண்ணில் உள்ள ஒரு சின்ன துகள் அளவு தான் எனக்கு வந்து அந்த ஒரு அவதூறுகள் வந்து வந்துகிட்டு இருக்குது. அச்சப்படுத்துறதும் அதே போல தான். அப்போ ஒரு அரசியல் மாநாடுன்னு ஒரு இதழ் நடத்தி ஒரு இந்த வகையில் நம்ம வந்து சமூகத்தில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வி வேணும், மருத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த இதழில் சமரசம் இல்லாமல் இல்லாட்டி நம்ம கேள்வியை கேட்டு தட்டி கொடுக்க வேண்டியவங்களை தட்டி கொடுத்து, சுட்டி காட்ட வேண்டியவங்களை சுட்டி காட்டி நம்ம வந்து செய்தி போடுற நமக்கு வந்து அச்சுறுத்துறாங்களா?
அந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நம்ம? ஏன்னா அண்ணன் சீமானின் வளர்ப்பு நாங்கள் எல்லாருமே அப்படிதான். நானும் சரி, என் தம்பி இடும்பவனும் கார்த்திக்கும் சரி, இது போல் எங்கள்கிட்ட ஒரு அந்த மரபணுல வருவான், அவன் எல்லாமே இப்படிதான் இருப்பான். இப்போ அது போல தான் அண்ணன் சீமானை வந்து ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒருத்தவங்க வந்து அப்படி மிரட்டி பார்க்குறது, உருட்டி பார்க்குறது, இதெல்லாம் நடக்கும். இப்போ வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தில் நண்பர் துரைமுருகன் வந்து பேசுனதில் அவங்களுக்கு வந்து பட்டுக்கிருச்சான். சரி, அது ஏதோ ஒன்று ஆகிட்டு போகுது. அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த ஆதாரபூர்வமாக வந்து ஒரு சமூகத்தை பற்றி அப்படியே இந்த சமூகம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நான் அந்த சமூகத்தை கூட சொல்லல, அந்த அளவு வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது வந்து இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, எல்லாருமே அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. தலைவன் பிரபாகரன் அவர்களும் சரி, என் அண்ணன் சீமான் அவர்களும் சரி, இந்த சாதிக்கானவன் அந்த சாதிக்கானவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிரிக்க முடியாது, தடுக்க முடியாது. வேணா சேறுகளை வந்து அள்ளி வீசலாம், அவதூறுகளை வந்து அந்தந்த இடத்துல வந்து நீங்கள் போகிற போக்கில் வந்து வீசிட்டு போகலாம். ஆனால் இங்கேருந்து வீசிட்டு போனவங்க எல்லாருமே அங்கே போய் வந்து விசிறி மாட்டாட்டம் மடங்கி தான் கிடக்கீங்களே தவிர எழுந்து நிற்கலை. நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்னு பார்த்தா ஒன்றுமே செய்யலை. அப்போ நீங்கள் செய்ததில் மிகப்பெரிய ஒரு சாதனை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா சீமானை வசைப்பாடியதை தவிர வேற எதுவுமே இல்லை. இப்போ அம்பேத்கர் சொல்றாரு பாருங்க, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்றாரு. உடனே சொன்னா என்ன உடனே வந்து நீங்கள் அந்த சாதியான்னு கேட்டாலும் கேட்டுருவீங்க. ஆனால் அப்படிலாம் சொன்னாலும் கூட அவரே வந்து இவர் இந்த சாதியா, அவர் அந்த சாதியா, அவரோட திருமண வாழ்க்கையெல்லாம் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி பேசினவங்களெல்லாம் நான் வந்து சந்திச்சிருக்கிறேன். இப்படி வந்து சாதியை ஒரு அந்த ஒரு சகதியில வந்து பூசிக்கிட்டு அந்த சகதிக்குள்ள வந்து உருண்டுகிட்டு இருக்கிற இந்த தமிழ் சமூகம் என்னைக்கு விடுதலை பெறும் அப்படிங்கிறது தான் ஐயா தேவரையாவோட சிந்தனையிலையும் தான் இருந்தது. அதே போல் ஐயா காமராசர் அவர்களோட சிந்தனையாக தான் இருந்தது. அதே போல தான் இந்த மண்ணுக்காக யார் யாரெல்லாம் நின்னாங்களோ அவங்க எல்லாருமே தன் சாதிக்காக நின்னவங்க யாருமே கிடையாது, சாதிக்கிறதுக்காக நின்னவங்க. சாதிக்கான தலைவர்களாக கொண்டு போய் நீங்கள் அந்த இடத்துல வந்து வட்டம் போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு திட்டம் தீட்டி இதை ஒரு கட்டத்தில் வந்து அடைக்கலாம்னு நினைக்கும் போது தான் என்ன மாதிரியே எங்கள் அண்ணன் மாதிரியே இருக்க அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வருது. என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த சாதி, நாங்கள்லாம் எங்கள் சாதியில் நாங்கள்லாம் யார் தெரியுங்கள, எங்களை மாதிரி ஒரு ஆளுலாம் எதுவும் கிடையாது இல்லை, நீலாம் வந்து மேலெல்லாம் உட்காரக்கூடாதுப்பா, கீழே உட்காருப்பா. இப்பயும் அது எப்படின்னா அது நேராக சொல்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து யாரையாவது ஒருத்தவங்களை வந்து நிற்க வச்சுக்கிடுவாங்க. அவங்கள பார்த்தோன்னா போகிறவங்களாம் அப்படியே நின்றுக்கிட்டு இந்த கையை கட்டிக்கிட்டு இது போல் வந்து நம்ம வந்து நடைமுறையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவங்க எல்லாருமே இப்போ வந்து உதாரணமாக சொல்லணும்னா திமுகவே சொல்லலாம்.
திமுகவில் எப்பா எங்கள் சாதியில் தான்ப்பா இவ்வளோ பேர் இருக்கிறோம், அதனால் எங்கள் சாதி வந்து நாங்கள் தான்ப்பா வந்து முதலமைச்சர் ஆகணும், துணை முதல்வர் ஆகணும் யாரும் சொல்கிறது கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் எப்படியாவது காட்டிடுங்க ஐயா, உதயநிதி ஸ்டாலினை வந்து எப்படியாவது வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்கிடுங்க ஐயா, நீங்கள் தான் ஏன் அடுத்தது வந்து இந்த நாட்டை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பல சங்கங்களும் சரி, அந்த சங்கத்தில் இருக்கிறவங்களும் சரி சொல்கிறத நம்ம வந்து காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களோட கட்சியில் இருக்கிறவர்கள் சொல்கிறதையும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். சங்கங்கள்னால் ஒன்றே வந்து இந்த சங்கம் சொன்னிச்சா அந்த சங்கம் சொன்னிச்சான்னு இல்லை, சொன்னதுக்கு எந்த சங்கமும் எதிர்த்து வந்து பதில் சொல்லிச்சா இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறோங்க, நாங்கள் தாங்க அதில் வரணும், என்னங்க உங்களுக்கு வந்து நாடு வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்குறாங்க, யாருமே கேட்கல. இல்லை, நீங்கள் இந்த சங்கம் சங்கமாக வச்சு தனித்தனியாக பிரிஞ்சு இருந்து கடைசியில் வந்து ஒருத்த சீட்டு ரெட்டை சீட்டு அதுவும் இல்லையா, ஏன் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் அதை அந்த இதில் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் நாங்கள் வந்து உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இல்லை பல பேர் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது இதுலேருந்து யாரா ஒருத்தன் வந்து மாறுதலாக வந்து பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் சீமான் தான். இதனால வந்து ஓட்டு விழுமா விழாதா அதெல்லாம் இல்லை. அண்ணன் சொல்லும்போது வந்து ஏதோ ஒரு வேடிக்கை அன்னைக்கு வந்து பல பேர் பேசிகிட்டு இருக்கிறான். அண்ணன் வந்து பயிற்சியை தான் எடுத்துகிட்டு இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உங்கூடெல்லாம் பிறந்து உங்ககிட்டலாம் இருந்து ஒன்னெல்லாம் வந்து அடையாளப்படுத்தினதுனால இப்போ நாங்கள் வந்து பயிற்சி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டம் உருவாகுது. இந்த எதுவுமே இல்லாமல் வந்து பேசிக்கிட்டே இருந்துக்கிட்டு எந்த வித சமூக செயல்களும் செய்யாமல் சமூகத்தில் ஒரு மாற்றம் வராமல் சும்மா அந்த பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த புத்தகத்தை படிச்செல்லாம் பேசுவாங்க, அது போல் ஆட்கள்லாம் நவர ஆரம்பிக்கிறாங்க. அது போல் காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி நாம் தமிழர் கட்சியில் உருவாக போது உருவாகும். இப்போ என்னங்க இதை வந்து பேசுனீங்க, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாற்றம் உருவாகும்னு சொல்கிறீங்க அப்படின்றீங்க. உண்மைதான். ஏன்னா பல காலங்களாக இங்கே வந்து அடிமைப்பட்டு கிடக்கிற நம்ம தமிழினம் வந்து எழுந்து வரணும் அப்படின்னா இந்த சாதியா அந்த சாதியா தனித்தனியாக பிரிஞ்சிருந்தா ஒன்றுத்துக்கும் கதைக்காகாது. அப்போ அதை தான் வந்து அண்ணன் நினச்சி நீயும் தமிழன் நானும் தமிழன், நாம் தமிழர் எழுந்து வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு புரிஞ்சுக்காம பக்கத்தில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து அண்ணா அண்ணன் இப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னா ஒன்று ஒன்றையும் விளக்கம் கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. எப்போ நான் இதனால தான்ப்பா இப்போ தான் பேசினேன், இதனால தான்ப்பா இப்போ இதை நான் பேசினேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்ம தெரிஞ்சுக்கணும், அண்ணன் சீமான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, கட்சி கொடுத்துட்டாங்க நம்மள்கிட்ட. அந்த கட்சியை வச்சு நம்ம வந்து என்னென்ன செய்யலாம், இந்த மண்ணுக்கானதை என்ன செய்யலாம். சும்மா வந்து அப்படியே பேசிட்டு மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், அதை பாதுகாக்க நீ என்ன செய்த? நீ உன் வீட்டில் செய்திருக்கிறியா?
அதை வந்து எடுத்து நீ பேசுறியா? அதை பார்க்கணும். அண்ணன் சீமான் வந்து பணம் சேர்த்துட்டாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் அண்ணன் தம்பிகிட்ட பணம் சேர்ந்துச்சுன்னா பெருமை தானே படணும். ஏன்னா அவனும் தமிழன் நம்மளும் தமிழன், அவங்கள்ட்ட பணம் இருக்குன்னா அப்படின்னா பிச்சைக்காரனாவே இருக்கணுமா சீமான்? புரியல. உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து விளக்கம் சொல்கிற நிலமையில வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து நேரமும் கிடையாது, அதுக்கான வேலையும் கிடையாது அவருக்கு. ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இப்போ உனக்கு என்னப்பா அங்கீகாரம் கொடுத்துருக்கிறாரு? நான் யார் வேணாலும் கேள்வி கேட்டா சீமானின் தம்பி என்பதை விட மிகப்பெரிய அங்கீகாரம் வேறு எதுவும் இல்லை. நான் கூப்பிட்டேன்னா அடுத்தது 5வது நிமிஷத்துக்குள்ளே வந்து எனக்கு வந்து அழைப்பு வந்துடும். அந்த அளவுக்கு இன்றைக்கும் அண்ணன் நானும் வந்து அந்த ஒரு புரிதலோடு நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உலகத்திலே மிக பெருசாக ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவன், இனத்தின் தலைவன். அதோட வந்து அதுக்கு நிகராகவே நான் சொல்கிறேனே, அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து எடுத்து வச்சேன்னா அண்ணன் சீமான் தான். 1000 விமர்சனங்கள் நீங்கள் கொண்டு போய் கொட்டலாம், ஆனால் சீமான் வந்து இந்த மண்ணில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த மாற்றத்தினால்தான் என்ன மாதிரி உள்ள பல தம்பிகள், அண்ணன்கள், நம்ம உறவுகள் வந்து எந்திரிச்சு பேசுகிறாங்க. இல்லாட்டி அதுக்கு மேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எப்பா நீ யாருப்பா, இந்த கேசுக்குள்ளையாப்பா, ஆ ஆமாம்ப்பா, இதுக்குள்ளே தான் நின்றுருப்பான். இன்றைக்கும் சொல்கிறானே, என்னப்பா நீங்கள் வந்து மாற்றத்தை உண்டு பண்ணிட்டீங்க இந்த மண்ணில் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லைங்க 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து இந்த மண்ணில் வந்து ஒரு அந்த சாதிய கட்டமைப்பு இருக்குங்க அப்படின்றான். நீ தானே அந்த சாதிக்கெல்லாம் தனித்தனியாக வந்து இப்போ உன் சாதிக்குப்பா இந்த பாருப்பா இன்னும் தனித்தனியாக உன் சாதியை பார்த்து அந்த இடத்துல அந்த ஆளை போட்டு அந்த ஆள் தான் வந்து இங்கே வந்து வேட்பாளராக நிற்கணும்னு சொல்லி அந்த வேலையெல்லாம் செய்கிறது யாரு? இதெல்லாம் வந்து ஒழிக்கிறேன்னு சொன்னவங்க தானே நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட வராத கோபம் உங்கள் சாதியை, அதை நம்ம சாதியை, தமிழ் சாதியை இப்படிலாம் வந்து அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறாங்களே, இது எந்த வகையில் நியாயம்? கொடுக்குற இடத்துல இருக்க வேண்டிய நம்ம வந்து கேட்குற இடத்துல நம்ம நிற்கிறோமே அப்படின்ற அதுக்கெல்லாம் வராத அந்த கோபம். எப்பா இவங்களும் பாண்டியர் தான், நம்மெல்லாம் பாண்டியர் இருப்பா, நம்மெல்லாம் சோழர் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டா அப்படியே பட்டுக்கிட்டு வந்துடுது. எப்படி இங்கே சொல்லலாம் அப்படின்னு. அப்போ அந்த ஆதாரத்தை எதுவும் படிக்காமல் யாராவது எழுதி கொடுத்ததை வந்து வச்சுக்கிட்டு அதையும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு அப்போல்லாம் இருந்த ஆட்களாக இருந்தால் ஆமாங்க ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க அப்படின்னு போயிடலாம். ஆனால் நம்ம அப்படிலாம் கிடையாதுல்ல. உண்மையான தமிழன் அந்த இடத்த வந்து ஒரு விஷயத்த பேசிட்டாருன்னா அந்த பேசுனது வந்து சரியா அப்படிங்கிறத வந்து அதை 10 தடவை யோசிச்சதுக்கு அப்புறம் பேசுவார் அண்ணன் சீமான். அது போல் பேசுனதுக்கு அப்புறம் அதுலேருந்து பின்வாங்க மாட்டார். அப்படிதான் வந்து ஒரு ஒரு தரவுகளுமே வைக்கிறாரு. நீ பேசும்போது வேணா பாதியை வெட்டி இந்த காவாசியை வெட்டி நக்கலாக எடுத்து போடலாம். ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த சாதி சங்கங்கள்லாம் வச்சு தனித்தனியாக நின்றுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல பேர் எல்லாரையும் சொல்லலைன்னா பல பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, திருமண தகவல் மையம் தான் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. நான் பார்த்துட்டு இருக்கிறேன். 500 ரூவாப்பா நம்ம சாதிக்காரங்களாம் இங்கே வா, இதில் வந்து பதிவு பண்ணிக்க.
அந்த ஜாதகத்தையே வந்து இன்னொரு 4 பேர்கிட்ட கொடுத்து அவங்க போய் அடுத்த மாவட்டத்தில், எப்பா நம்ம சாதி சங்கங்கள்லாம் இங்கே வாப்பா, நம்ம சாதி தான்ப்பா, நீ இந்த சாதியா, அந்த சாதியில் இந்த பட்டமா, இந்த பொண்ணுக்கு வந்து இதெல்லாம் செய்யணும் பார்த்துக்க, இந்த பையனுக்கு வந்து இது செய்யணும், புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று சாதி சங்கம் வச்சு இந்த வேலை பார்க்குறீங்க, அப்படி இல்லைன்னா அரசியல் கட்சிக்கு புரோக்கர் வேலை பார்க்குறீங்க. இதை தவிர வேற என்ன செஞ்சுருக்கீங்க? இல்லை எனக்கெல்லாம் இந்த சாதியில் வந்து நான்லாம் இருந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பெருமையாக பேசி நாங்கள் வந்து இந்த இடத்துல நிற்கணும்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லி எந்த இடத்துலையாவது வென்றிருக்க முடியுதா? இல்லை, இது வரைக்கும் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்க, நான் பேசுனதுல வந்து தவறு இருக்க போல இருக்குங்கன்னா அடுத்த தடவை நான் மாற்றிக்க தயாராக இருக்கிறேன் நான். ஆனால் அப்பெல்லாம் இல்லையே, ஒன்றும் இல்லைங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்க கட்சியில் 40 ஆண்டுகள் அவங்க உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவங்க வந்து அரசியல் கட்சிக்குள்ளேயே வந்துட்டாங்க. பொது வாழ்க்கை 40 ஆண்டுகள், அங்கே அரசியல் வாழ்க்கை, அதாவது என்னென்னா இந்த தேர்தல் அரசியல் வாழ்க்கையில் ஒரு 25 ஆண்டுகள். அப்போல்லாம் அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளராக இருக்க ஆதவ அர்ஜுன் வந்து இங்கே ஆட்சியில் பங்குன்னு மட்டும்தாங்க கேட்டார். அதுக்குள்ளே எவ்வளோ பேர் பொங்குனாங்கன்னு பார்த்தோம். அதில் இந்த சாதிகாரன் அந்த சாதிகாரவங்க அவங்க இவங்க எல்லாருமே சேர்ந்து பொங்குனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இறுக்கமான ஒரு அந்த சாதிய கட்டமைப்புல தான் இங்கே இருக்குது. இவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க 2000 ஆண்டுகளாக வந்து இந்த மண்ணில் சாதி இருக்குங்க அப்படின்னா, 2000 ஆண்டுகள் முன்னாடிலாம் வந்து இங்கேருந்து ஒரு தஞ்சாவூர்ல வந்து திருவாரூர் போகணும், தஞ்சாவூர்ல வந்து ஒரு சென்னை போகணும் அப்படின்னா எத்தனை மாதங்கள் ஆகும், இல்லை எத்தனை வாரங்கள் ஆகும். ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. இங்கேருந்து உலகத்துக்கு முழுவதும் வந்து எந்த மூலைக்கு போகணும்னாலும் சரி அழகாக வந்து இத்தனை மணி நேரத்தில் ஒரு நாளுக்குள்ள 2 நாளுக்குள்ளெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ சுலபமாக வந்துடுது. அப்போல்லாம் இருக்கிற இந்த கட்டத்துலையும் இன்னமும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சாதி இருக்கும் தானங்க இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு கட்டுமானத்தை உண்டு பண்ணி வச்சுக்கிறீங்க, அதை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க, வேறு ஏதாவது செய்யலைங்கிறது தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம வந்து இவங்கள அளவுக்கு நம்ம எல்லாம் மிகப்பெரிய அறிவாளிகள் இல்லை. சாதாரணமாக வந்து ஒரு அரசியல் மாநாடு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அங்கீகாரத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ வந்து தினமும் வந்து புத்தகங்கள்லாம் படித்து வெளியில் போய் மக்கள்கிட்ட பேசி, சும்மா படுத்துக்கிட்டு இல்லை, தினமும் போய் மக்கள்கிட்ட பேசி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து எடுத்து நடத்துகிற ஒரு சாதாரண ஆள் நான். அதனால தான் எனக்கு வந்து போன மாதம் மட்டும் ஒரு 35 லட்ச ரூபா வந்து மாநாட்டத்துக்கு எனக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த நோட்டீஸ்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. இது போல் வந்து பல பேரை பார்த்துட்டோம் இல்லையா? இப்போது நமக்கு நம்ம இனம் அழிஞ்சது, அந்த அழியும் போது எந்த சாதிக்காரவங்க அழிஞ்சாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் தமிழர்கள் அழிந்தார்கள் அப்படிங்கிறதான் நமக்கு தெரியும். அதே போல் நம்ம வந்து ஒரு மருத்துவமனையில் போய் சேர்றோம். மருத்துவமனையில் கொடுக்கும்போது இந்த சாதி ரத்தம் எனக்கு கொடு சொல்லலையே, சொல்லவே இல்லையே. எனக்கு இந்த குரூப் ரத்தம் கொடு அப்படின்னு தானே கேட்டீங்க, அப்படி தானே கேட்குறோம். அன்னைக்கெல்லாம் இல்லாத சாதி அதுக்கப்புறம் எப்படி உனக்கு வருது? சரி வருது, வீட்டில் ஓட வச்சுக்கணுமா இல்லையா? அதை கொண்டாந்து நாட்டில் கொண்டாந்து திணிச்சு இப்போ ஒரு கட்சியாக இருக்கிறது 9 கட்சா ஆகி எந்த கட்சி சொல்கிறேன்னு தெரியும்.
அது ஏற்கனவே வந்து நம்ம அறிஞர்கள் சொல்கிற மாதிரி தான், மது போதை கூட வந்து அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் வந்து போயிடும். ஆனால் அந்த சாதி மதம்ங்கிற போதை வந்து யாருக்கு வந்துச்சுனாலும் சரி, அது எந்த சாதிக்கு வந்தாலும் சரி, பாரதி சொல்கிறாப்புல தான், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இல்லை, நீயும் நானும் சமம், அந்த இடத்துல இருக்கணும். எப்பா இவங்கெல்லாம் வந்து நம்மளை ஒதுக்குறாங்க, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு கூட்டமைப்பை நம்ம உட்காந்துக்குவோம்ப்பா, அப்படிலாம் கிடையாது. சாதி ஒழிப்புங்கிறது எல்லா சாதியும் வந்து அதை வந்து மறுக்கணும். அதான் சாதி ஒழிப்புன்னா நான் கட்டை எடுத்து அடிக்க முடியுமா? எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கெல்லாம் இப்போ தான் அந்த சொல்லி சொல்லி பயிற்றுவிச்சிருக்கிறாங்க. சாதியை ஒழிக்க முடியாது தம்பி, சாதியை மறுக்கணும் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க அண்ணன் சீமான். ஆனால் இங்கே எத்தனை பேர் வந்து அதை சாதியை மறுக்கிறீங்க, எத்தனை பேர் வந்து மறுத்து இருக்கிறோம்? இப்போ நாங்கள்லாம் அப்படி தான் இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஈழத்தில் போர் நடந்தப்போ எந்த சாதிகாரங்க செத்தாங்கன்னு தெரியாது, எல்லாருமே தமிழர்கள் தான் வந்து இறந்தாங்க. அதே போல் தமிழர்கள் தான் கொல்லப்பட்டாங்க. இங்கே வந்து உழைச்ச தலைவர்கள் அத்தனை தலைவர்களும் சரி, இங்கே வந்து தமிழர்களுக்காக தான் வந்து உழைச்சாங்களே தவிர இந்தியா விடுதலை பெறணும், தமிழர்கள் தலை நிமிரணும் தான் ஐயா முத்துராமலிங்க தேவர்லேருந்து இன்னைக்கு வந்து நீங்கள் யாரை சொன்னீங்கனாலும் அந்த தலைவர்கள் எல்லாருமே சரி அப்படி தான் வந்து இருந்தாங்க. இப்போ வஉசி எடுத்துக்கலாம், அப்படி தான் இருந்தாங்க. அதை விட்டுட்டு வந்து இப்போ அந்த சமயங்களில் வந்து இந்த போரை நிற்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான ஒரு தமிழன் இந்த மண்ணில் வந்து அந்த சமயங்களில் ஜனவரி 29ஆம் தேதி தன் உடலை வந்து ஆயுதமாக வச்சு நீங்கள் எப்படியா இந்த போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி இறந்தாப்புலேயே எங்கள் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள், நான் எந்த சாதி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நான் தமிழ் சாதி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து பிரகடனமும் படுத்தினார். அவர் நான் இந்த சாதி அந்த சாதின்னு சொல்லலை, ஆனால் அவரையும் சில சாதிக்குள்ளெல்லாம் கொண்டு போய் தான் வந்து அடைக்கிறீங்க. அப்போ இதுலேருந்து நம்ம மாறணும். அந்த ஒரு மாற்றம் வந்தால் தான் நம்ம வந்து இந்த மண்ணை வந்து நம்ம ஆள முடியும், நமக்கான அதிகாரம் கிடைக்கணும். முதல்ல வந்து நமக்கு தேவையானது இலவசமாக நமக்கான உரிமையாங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். பக்கத்தில் அண்ணன் வாழ்ந்தா பிடிக்காது, இந்த அண்ணன் வாழ்ந்தா பிடிக்காது, இந்த தம்பி வாழ்ந்தா பிடிக்காது, இவர் என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த தமிழ் சமூகம் ஒருபோதும் விடியாது. அப்படிங்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சியில் எந்தவித சமரசமும் இல்லாமல் அண்ணன் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு இது போல் வந்து நிறைய பேர் போவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது, வந்து இவ்வளோ பேர் சேருவாங்கங்கிறது அவருக்கு தெரியாது, வந்து நிற்கிறவங்களாம் கடைசி வரைக்கும் நிற்பாங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியாது, கடைசி வரைக்கும் நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெளிவாக இருந்தார். யார் வந்து கொள்கை பிடிப்போட அந்த ஒரு புரிதலோடு இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் கடைசி வரைக்கும் போக முடியும். இல்லைங்க சீமான் வந்து இதெல்லாம் செய்யலைங்க, எல்லாத்தையுமே சீமான் செய்யணும்னா அப்புறம் அதுக்கு உனக்கு அதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் எடுத்து வைப்போம். இல்லைங்க எங்களுக்கெல்லாம் அங்கீகாரமெல்லாம் கொடுக்கணுமுங்க. சரி, உனக்கு கொடுத்த அங்கீகாரத்தை வச்சு உன் தெருவு நச்சும் போட்டியா என்ன?
நீ வந்து அதுக்கப்புறம் கட்சியில் நான் வேலை செஞ்சேன், சரி செஞ்சுட்டு போகணும், பிரச்சனை இல்லை. நீ நேசிச்சு தானே வந்த, நேசிச்சு தானே இருந்த, நேசிச்சு இருந்ததுக்கப்புறம் உனக்கான பொறுப்புகள் எல்லாமே கொடுக்க தானே பட்டுச்சு அப்படிங்கிற இது போல் பல கேள்விகள் எங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்குது. அது என்னோட விமர்சனம். அது வந்து நம்ம அப்புறமெல்லாம் நம்ம வந்து விமர்சனங்கிறவரை அது விவாதிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா, இப்போது இது போல் வந்து பல சமயங்களில் வந்து அண்ணன் சீமான்கிட்ட சவால் விட்டவங்களை என்றைக்கும் பார்த்து புறமுதுக காட்டிட்டு ஓடின பழக்கம் ஒருபோதும் கிடையாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இப்போ வந்து தேவர் ஜெயந்திக்கு பசும்பொனுக்கு நீங்கள்லாம் வரக்கூடாது, சீமான் வந்தால் அந்த இடத்துல வந்து வேற மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிலாம் பேசியிருக்கிறாங்க. அதை கேட்ட அண்ணன், நானும் வாரேன் தம்பி, நீங்களும் வந்துடுங்க, உங்கள்கிட்ட இருக்க தரவுகளை எடுத்து வைங்க, நானும் வந்து தரவுகளை எடுத்து வைக்கிறேன், உறுதியாக வாரேன் தம்பி, நீங்கள் மறந்துடாமல் வந்துடுங்க அப்படின்றார்ல. இதுதான் தமிழனின் அடையாளம். இதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து சீமான் வரக்கூடாது, அங்கே வந்து அவர் வரக்கூடாது, இங்கே வந்து இவர் வரக்கூடாதுங்கிறோட நம்ம எல்லாம் தமிழர்கள், நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் என்னைக்கு இந்த மண்ணில் எல்லாம் வந்து அந்த ஒரு ஒருங்கிணைப்பு வருதோ, என்னைக்கு வந்து மண்டையில் உதிக்குதோ, அன்னைக்கு தான் இந்த எண்ணம் வந்து தலை நிமிரும். தலைவர் சொன்னது அன்னைக்கு தான் வந்து நடைமுறை ஆகும். இதை உணர்ந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் இந்த சாதி அந்த சாதின்னு பிரிஞ்சு இல்லாமல் நம்ம எல்லாம் தமிழ் சாதிங்கிறதுல ஒன்றா இருப்போம். நம்ம எல்லாம் தமிழர்கள், நாம் தமிழராக இருந்து ஒன்றா வந்து இந்த மண்ணுக்கான விடியலை உண்டு பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை அத்தனையும் செய்திருவோம். இந்த ரோடை போடுவோம், தரமான தண்ணி இல்லைன்னா தண்ணியை வாங்குவோம், சாலையை போடுவோம், பள்ளிக்கூடங்கள் சரி பண்ணி சொல்லுவோம். இது எல்லாத்தையுமே நம்ம கேட்டு நம்ம போராட்டம் பண்ணி நம்ம வந்து முன்னெடுத்து நம்ம வந்து செய்திருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேர்தல் அரசியல்னு அந்த கிட்ட தேர்தல் நெருங்கும் போது நம்ம வந்து கொண்டு போய் வைக்கும்போது நாங்களாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு ஏன் நீங்கள் வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு நம்ம அக்கா, நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம சித்தப்பா பெரியப்பா, நம்ம மாமா மச்சான்ட்டு நம்ம கேட்போம். இப்போ இதுக்கப்புறம்னாச்சும் தமிழர்கள் பிரிந்து இல்லாமல் எல்லாம் ஒன்றா இருப்போம். நன்றி, வணக்கம்.